ஆன்லைனில் community certificate எப்படி download பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் TNEGA அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. இந்த வர இன்டர்ஃபேஸில் ஃபஸ்ட்டு லிங்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பேஜில் வந்து விண்ணப்பத்தின் நிலை அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பேஜில் வந்து வெரிஃபை certificate உங்களுக்கு ரைட் சைட் டாப்பில் இருக்கும். அந்த வெரிஃபை சர்டிஃபிகேட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னே certificate நம்பர் என்ட்ரி பண்ணுங்கள். அதாவது TN- அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் ஆகும். இது நீங்கள் அப்ளை பண்ணும் போதும் உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் சீட்டாக கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் ஆனதுக்கான எஸ்எம்எஸ்லேயும் இதுக்கான நம்பர் இருக்கும், அதாவது certificate நம்பர் இருக்கும். அதை அப்படி download பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கேப்ஷா என்ட்ரி பண்ணிக்கோங்க. Capital letter, small letter, numbers அதை வந்து கொஞ்சம் கரெக்டாக என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதை கொடுத்துட்டு வந்து நீங்கள் சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் கீழே வந்துடும். அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா download certificate அப்படின்னு இருக்கும். அந்த சர்டிஃபிகேட்டை download பண்ணிக்கோங்க. Download ஆகிடுச்சு. ஓகே, இந்த இதை நீங்கள் அப்படியே வந்து லேமினேட் பண்ணி ஒரு பிரிண்ட் போட்டு ஒரு லேமினேட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இதுக்கு சைன் வெரிஃபிகேஷன் தேவையில்லை. Thank you.